கலப்பு திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதிகளுக்கு மிரட்டல், பாதுகாப்பு கோரி கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார். கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சாரா என்ற சாமுண்டேஸ்வரி, கோவை போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த முகமது ஜக்ரியா ஆகியோர் சில ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இருவரும் வெவ்வேறு மதங்களை சார்ந்தவர்கள் என்பதால் காதலனின் பெற்றோர்கள் சம்மதத்துடன் மட்டும் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி சாராவை திருமணம் செய்துள்ளார். இதனை அடுத்து மதம் மாற்றி திருமணம் செய்ததால் தங்களுக்கு இரண்டு மாதங்களாக தொடர்ந்து கொலை மிரட்டல் வருவதாகவும் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமென புதுமண தம்பதிகள் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுமண தம்பதிகள் கடந்த இரண்டு மாதங்களாக ஒன்றாக வாழ்ந்து வருவதாகவும் பெண்ணின் பெற்றோர்கள் கடலூர் மாவட்டத்தில் உள்ள கம்மாபுரம் காவல் நிலையத்தில் சாராவிற்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருப்பதாக பொய்யான புகார் அளித்துள்ளதாகவும் இதன் மூலம் தங்களை பிரிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் தனது பெற்றோர்களால் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் எனவே தன்னை அவர்களிடம் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று காவல் ஆணையரிடம் அளித்த புகார் அளித்துள்ளதாக சாரா தெரிவித்தார்.
சாமுண்டீஸ்வரி. நான் வந்துட்டு பொத்தனூரை சேர்ந்த முகமது ஜக்ரியா இவங்களை வந்துட்டு ஜனவரி இருபது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இவங்க முஸ்லீம், நான் ஹிந்து, ரெண்டு பேரும் வேற வேற கேஸ்ட் அப்படின்றதுனால எங்க அப்பா அம்மா ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. கல்யாணம் ஆகி ரெண்டரை மாசம் ஆயிடுச்சு. ரெண்டரை மாசமாவே டார்ச்சர் தான். எப்ப பாரு வீட்டுல வந்துட்டு வேற ஆளுங்களை வச்சு மிரட்டுறது, நோட்டை விடுறது, இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இப்போவும் வந்து ஆஹ் எங்களை வந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க ரெண்டு பேருக்கும் எல் எல்லாமே பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்காக வந்திருக்கோம். கமிஷனர் வந்துட்டு இல்லை, ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அம்மா வந்துட்டு என்னை பத்தி பொய்யா புகார் கொடுத்து கொடுத்துருக்காங்க. கல்யாணம் ஆயிருச்சு, வீட்டுல இருந்து இரு இருபது பவுன் நகை எடுத்துட்டு வந்துட்டேன், பணத்தை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பொய்யா போத்தனூர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை, அவங்க அவங்கள உங்களுக்கு கல்யாணம்
ஆஹ் அப்பா அம்மா சொல்றாங்க.
அந்த மாதிரி சொல்லுங்க.
ஆஹ் இல்ல, அப்படி எதுவும் நடக்கல.
ஏதாவது நடந்ததா?
அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லி போட்டோஸ் காமிக்கிறது இல்ல, அப்படி எதுவும் ஆகல.
இல்லை, உங்களுக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆயிருக்கா?
அக்காவுக்கு தான் ஆயிருக்கு. அக்கா குழந்தை என் குழந்தைய சொல்றாங்க.
ஏற்கனவே திருமணம் ஆனதுன்ற ப்ரூஃப் வச்சிருக்காரு.
இப்போ நீங்கள் வந்து ம- முஸ்லீம் மதத்துக்கு மாறிட்டீங்களா?
ஆஹ் மாறியாச்சு. ம். நான் இப்போ முஸ்லீம்க்கு கன்வெர்ட் ஆயிட்டேன். மெயின் ரீசனே வந்துட்டு நாங்க மதம் மாத்தி கல்யாணம் பண்ணதுனால தான் இவ்வளவு தூரம் மிரட்டுறது, வந்து எல்லாம் நோட்டம் பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.